Sri Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. நம்ம தொடர்ச்சியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மாத பலன் பார்த்துக்கிட்டு வந்துகிட்டு இருக்கோம். கிரகங்களுடைய பெயர்ச்சியும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல இப்போ மெயினா நம்ம பார்க்க போற விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய பெயர்ச்சி. சுக்கிரன் காலபுருஷ தத்துவப்படி நான்காவது வீடான கடக ராசியிலிருந்து ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா 31/7/2024 பெயர்ச்சி ஆகிறார். தமிழ் மாசத்துக்கு ஆடி மாசம் 15ஆம் தேதி அவர் பெயர்ச்சி, புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சியாகி 24/8/2024 வரைக்குமே ஒரு ராசியில பயணம் செய்கிறார். இந்த பயணம் செஞ்சு இந்த சுக்கிரனுடைய காரகம் என்னென்ன, இத்தனை கிரகங்கள் 9 கிரகங்கள் இருக்கு. 9 கிரகங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது இல்லாம வருஷ பலன், மாத பலன் எல்லாம் நம்ம வந்து வரிசையா பார்த்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்கோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகப்பட்டது என்ன செய்யும், அதனுடைய காரகம் என்னென்ன, சுக்கிரனுடைய பணி வந்து என்னென்ன, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன பலனை கொடுக்கும், இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகங்களுடைய அமைப்பெல்லாம் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். சுக்கிரனுடைய வீடான ரிஷப வீட்டில் வந்து சந்திரன், செவ்வாய், குரு மூணுமே இருக்கு. சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடகத்துல இருக்கு. ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம வீட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன், சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்கு. கன்னியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் பயணம் செய்கிறாரு. அதே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு வந்து பாத்தீங்க அப்படின்னா மீனம கடைசி, அதாவது காலபுருஷ தத்துவோடி 12ஆம் வீடான மீன ராசியில ராகு பகவான் பயணம் செய்கிறார். ஒவ்வொரு கிரகத்துக்குமே தனித்தனி தன்மை உண்டு. இந்த தனித்தனி தன்மையாகப்பட்டது இந்த ஒவ்வொரு பிரதிபலிப்பும் அந்த கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே நம்ம உடம்புல பிரதிபலிக்கும். பிரதிபலிக்கிறதுனால விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு, நடக்கக்கூடிய தசாபுத்தியினுடைய அமைப்பு, இந்த கிரகங்கள் 12 கட்டத்துக்கு எங்கெங்கே கோச்சார பிரகாரம் வருது அப்படிங்கிறத ஒரு அமைப்பு, இதெல்லாம் வச்சு விதி ஜாதகத்தை எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலன் ரொம்ப துல்லியமா இருக்கும். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அப்படின்னாலே தனி தோற்றம், தனி கம்பீரம், தனக்கென தானே அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் ஆங்காரத்தையும் கொண்டவர்கள். உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 3க்கும் 10க்கும் உள்ள அதிபதி தான் சுக்கிரன். அவர் உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து பெயர்ச்சியாகி விரயஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாகி 11க்கும் 2க்கும் உள்ள அதிபதி புதனோட சேர்ந்து உங்களுடைய ராசியில இருக்கார். அப்ப எப்படி இருக்கும்? அதாவது உங்களுடைய ராசியில வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை சந்திக்க நேரிடும். இதுவரை இல்லாத ஒரு மாற்றங்கள்லாம் உருவாகும். இதுவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகளா இருந்தா படிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துவாங்க. படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், மற்ற விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். இதுவரையிலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா பண வரவு செலவுகள், பைனான்ஸ் தொழில், நகை தொழில், ஒரு பெரும் பெரும் தொழில்கள் செய்யக்கூடிய எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில அடிகள் விழுந்துதான் இருக்கும். கண்டிப்பா ஒரு சில சின்ன சின்ன நஷ்டங்கள்னாலும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்தே இருக்கும். கெட்ட பெயர்கள், அவமானங்கள் இதெல்லாம் சந்திச்சு வண்டியில போகையில வாகனங்கள்ல ஏதாவது விழுந்து எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் நீடிச்சு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு நல்ல சூழ்நிலையா மாறி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சனி பகவான் டைரக்டா 7ஆம் பார்வையா பாக்குறாரு. கண்ட சனி, கண்ட சனி தெண்டம் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு விதி இருந்தாலும் இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப வக்ரம் பெற்று உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இயல்பாக ஒரு நிலையில இருந்து சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சனி சூட்சுமமோ நடக்கும் பொழுது இருக்கக்கூடிய ஒரு பாதிப்புகளை தவிர இப்ப வேற எந்த பாதிப்புமே இருக்காது. அந்த மாதிரி சனி தசையோ சனி புத்தியோ சனி அந்தரமோ சூட்சுமமோ இல்லாத ஒரு நபர்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அப்படி நடந்தா மட்டும்தான் ஒரு சில பாதிப்புகள் உண்டாகும். இருந்தாலுமே அவங்களுக்குமே ஒரு நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தான் உண்டு. சனி பகவான் வக்ரத்துல இருக்கிறதுனால இயல்பான நிலையில இருந்தாக்கும் எதை வேணாலும் செய்வார். அவர் கெடுதல்களை செய்வார். இப்ப கெடுதல்களை செய்யறதுக்கான வழி வாய்ப்புகள் இல்லை. அவரே செயலிழந்து போய் நிற்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சிம்மராசியை பொறுத்தவரை கண்ட சனி ஓடிக்கிட்டு இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறைவா இருக்கும். சுக்கிர பெயர்ச்சியில சுக்கிரன் வந்து உங்க ராசிக்கு வந்து சனியினுடைய இதை வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான புதனும் சுக்கிரனும் ஏழாம் பார்வையா பாக்குறாங்க. அப்ப கொஞ்சம் சுபரான சூழ்நிலைகளா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசத்துல 15ஆம் தேதி அவரு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறாரு. ஆடி 15ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி மாசம் என்பது 6 மாத காலம் உத்தராயண காலம், 6 மாத காலம் தட்சிணாயன காலம். இந்த ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாத காலங்கள் தட்சிணாயன காலமாகவும், அதுவே வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு ஒரு நாள் இரவு பொழுதாகவும் பயன்படுதுன்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலங்கள் உத்தராயண காலமாகவும், உத்தராயண காலம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் பகல் பொழுதாகவும் இருக்குன்னு சொல்றான். 6 மாச காலம் உத்தராயண காலம், 6 மாச காலம் தட்சிணாயன காலம். இது ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தேவர்களுக்கு இரவு பொழுது பகல் பொழுது உண்டு. இந்த ஆடி மாசம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடி அமாவாசையில வரக்கூடிய இந்த திதியாகப்பட்டது. அமாவாசை என்பது பித்ருக்களுக்கு உகந்த மாதம். பித்ருக்கள் இறந்த முன்னோர்களுக்கு வந்து திதியை தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. அப்ப அந்த 6 மாத காலம் ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 6 மாச காலத்துக்கு இறந்து எப்ப இறந்துச்சுன்னே தெரியாம இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே இந்த ஆடி அமாவாசையில திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த 6 மாத காலத்துல இறந்தவங்களுக்கு எப்ப திதி கொடுக்கறதுனே தெரியல அப்படின்னா தை அமாவாசை மிக உகந்தது. அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதை செய்யறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஆடி அமாவாசைங்கிறது அந்த மாதிரி நடக்கும். அது இல்லாம குரு, செவ்வாய், சந்திரன் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே ராசியில இயங்குது. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல தொழில்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஒரு தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் 2 தொழிலா இரட்டி பார்க்கறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு விதி ஜாதகத்துல ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் அதுக்கு தகுந்த விளைவுகள் இருக்கும். உங்களுடைய விதி ஜாதகத்துல நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா 12 ராசிகளுக்கும் பொது பலன் மட்டுமே. அதை நீங்க உங்களுடைய ராசிக்கு நீங்க எடுத்து நீங்க பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிற தன்மை வந்துடும்.
அப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக வந்து 2ல வந்து கேது பகவான் இருக்காரு. கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையா இருக்கும். உங்களுக்காக 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரம் பெற்று இருக்காரு. கல்யாணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதேனும் தடை தாமதம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி போற ஒரு நபர்கள் தாராளமாக போகலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வாகனங்களை யோகங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராகவே இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடு மனை இந்த மாதிரிலாம் போடக்கூடிய ஒரு நபர்களாக இருந்தால் தாராளமாக அந்த விஷயங்கள் செய்யலாம். வண்டி வாகனமுமே வாங்கலாம், அதில் எந்த குறைபாடுமே இல்லை, நல்லா தான் இருக்குது. அப்போ வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, பழைய வீட்டை புனரமைக்கிறது, பழைய வண்டியை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். 8ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. 8 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அந்த மாதிரி உள்ள ஒரு இடத்த குறிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, உங்களுடைய அப்பா வழியில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக மாறி வாழ்க்கையில நல்ல ஒரு நிம்மதியை கொடுக்கறதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டாகும். அதே இதில் பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகம் பூரம் உத்திரம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 2ஆம் இடத்திலேயே இருக்காரு. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஞானக்காரகன்னு அர்த்தம். அவருக்கு குருவினுடைய பார்வை இருப்பதினால் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். இதுவரை இல்லாத ஒரு விஷயங்கள் உங்களுக்கு இந்த சிம்மராசி நேயர்கள் நான் சாமியே கும்பிட மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருந்தாலும் கும்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிருவார். அவங்க அவங்களுக்குன்னு ஒரு வகுத்த வழி வரும்பொழுதுதான் சாமியை உணரக்கூடிய ஒரு தன்மையை நமக்கு கொடுக்குறாங்க. சரி, இப்போ இதை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய அமைப்புல எப்படி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். இப்போ வெளியூர் வெளிப்பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு விஷயங்களா இருந்தாலுமே நல்லா தான் இருக்கும். குழந்தை பேர் சம்பந்தமா, குழந்தையினுடைய படிப்புகள் சம்பந்தமா, வண்டி வாகன யோகங்கள் சம்பந்தமா, இந்த எல்லாமே கைகூடி வர்றதுக்கான ஒரு வழி வாய்ப்புகள் உண்டு. இதுல வந்து 9 கிரகங்கள், 9 கிரகத்தினுடைய அடிப்படையிலையும் ஒவ்வொரு வகையான கதிர்வீச்சுகள் உண்டு. அது எல்லாமே நமக்கு எதை நல்லதை செய்யும், எது கெட்டதை செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் அதில் இருக்கு. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரனும் புதனும் சேர்ந்து செயல்படும் பொழுது சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசுர குருவாகிறார். குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேவ குருவாகிறார். முற்றிலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு வாய்ப்பா இருக்கு இந்த பூர நட்சத்திரத்துக்குமே. அடுத்து வந்து உத்திர நட்சத்திரம். உத்திரம் என்பது ஒரு பாதம் மட்டுமே அடுத்துல வரும். இதுல கன்னிராசியில வரும். இந்த கன்னிராசி என்பது ஒரு பாதம் மட்டும் வரும் பொழுது அந்த உத்திரம் நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம்ங்கிறதுனால அது ரொம்ப கவனமான ஒரு விஷயமா தான் அவங்க இருப்பாங்க. எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது இன்னொரு வேலையும் சேர்த்து யோசிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டுன்னே சொல்லலாம் அவங்களுக்கு. அந்த அளவுக்கு டேலண்டான ஒரு ராசி நேயர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். மொத்தத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூர நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், மக நட்சத்திரம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.